அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது? ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சியில் எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது? பொதுவாக மகிழ்ச்சியை விட கஷ்டத்தையே அதிகமாக சந்தித்து வரக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மிகவும் வலிமை வாய்ந்த பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் அமருவதன் காரணமாக குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை, பெண்மணிகள், மாணவ மாணவியர் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் மிக வலுவாக அமர்கிறாருங்க. அஷ்டம குருவினால் பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு இருந்ததுங்க. தற்போது அவர் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் அமர்வதன் காரணமாக 12 ராசிகளிலே முதன்மையான பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாக சிம்ம ராசி மாறியிருக்கு என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு பகவான் 9இல் என்றாலே உச்சபட்ச நன்மையும் பலனும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட 9ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அற்புதமான மாற்றத்தையும் மாறுதலையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எனவே குரு பகவானுடைய அமைப்பு மற்றும் சுப பார்வையின் காரணமாக புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோகம் நிரம்பிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறதுங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் அலட்சியம் வேண்டாம், சற்று சிந்தித்து செயல்பட்டாலே போதும், அவசியமான முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை குரு பகவான் மிக தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது சிம்மராசிக்காரர்களுக்கு மேலும் ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனி பகவானும் பெரிய அளவிற்கு சிரமம் தரக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை. 7ஆம் இடத்தில் கண்டச்சனியாக அமர்ந்திருப்பதால் சில சிரமங்கள் இருக்கலாம், பெரிய அளவிற்கு பாதிப்பு நிச்சயமாக இல்லை என்பதை சனி பகவானும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இதுவரை இருந்த சிரமங்கள் அனைத்தும் குறையக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறதுங்க. ஒவ்வொரு குரு பெயர்ச்சியாக பார்த்து இந்த குரு பெயர்ச்சியிலாவது நமக்கு நல்லது நடந்து விடாதா, நாம் வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து விட மாட்டோமா, ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் வேதனைகள் வாழ்வில் நிரம்பி வழிகின்றன என்று தினம் தினம் எண்ணி புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு மிக பெரிய மாறுதலை அளிக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லைங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு பகவான் தாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்புல 2, 3, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. தற்போது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது மிக பெரிய அளவிற்கு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் குரு பகவான் ஜென்ம ஸ்தானத்திலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ அமர்ந்திருக்கும் போது பல்வேறு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு இருந்திருக்குங்க. கடந்த சில ஆண்டுகளாக குரு பகவான் கடந்த ஆண்டு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்ததால் சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருந்தது. தற்போது அவர் 9ஆம் இடத்தில் மாறியிருப்பது நிச்சயம் புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோகம் நிரம்பிய ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்த்தால், குரு பகவான் 9ஆம் இடத்துல வலுவாக சஞ்சரிப்பதன் காரணமாக குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள் சிறப்பாக திட்டமிட்டு நடத்தலாங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் உட்பட பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள்ல எந்த விதமான தடையும் கிடையாது. மற்ற கிரக நிலைகளும் தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இல்லை. எனவே மகிழ்ச்சி நிறைந்து வழியக்கூடிய ஒரு அமைப்பு குடும்ப சூழ்நிலையில உருவாகி இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் குடும்பத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் மற்றும் அத்தியாவசியமான தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வீங்க. புதிதாக நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது, ஆடை ஆபரண சேர்க்கை, மங்களகரமான நிகழ்வு போன்ற அனைத்துமே உங்களுக்கு நிகழ்வதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியாக தொட்ட விஷயத்தில் அனைத்திலும் பொன்னாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திடீர் அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய வகையில பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான யோகமும் நிரம்பி இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில குடும்பத்திற்கு தேவையான நிதி சார்ந்த பற்றாக்குறைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வலுவாக குரு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே நிதி நெருக்கடியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை முற்றிலும் இல்லை. பல்வேறு விஷயங்கள்ல சங்கடங்கள் ஏற்படுத்திய ஒரு சூழ்நிலையானது தற்போது குடும்ப ரீதியாக மறைகிறதுங்க. அஷ்டம சனி, அஷ்டம குருவினால் இருந்த சில பாதிப்புகளும் தற்போது முற்றிலும் விலகுகிறது. எனவே குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை அதிகரித்து குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவானும் வலுவாக இருக்கிறார். குரு பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக பல்வேறு விதமான சலுகைகள் கிடைக்குங்க. சலுகைகள்ல ஏற்பட்ட தாமதங்கள் அனைத்தும் உடனடியாக உங்களுக்கு சரி செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் நியாயமாக எதிர்பார்க்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ராசியில் முக்கியமான ராசியாக சிம்ம ராசியும் இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, சொந்த வேலை வாய்ப்பு போன்ற அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் மற்ற துறைகளை விட அசூர வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்குங்க. ஏனென்றால் குரு பகவானுடைய அமைப்பின் காரணமாக உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் கூட அதில் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மத்திய மாநில அரசுகளின் சலுகைகளும் உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வண்ணம் அமைகின்றன. நிதி சார்ந்த நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. ஏனென்றால் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சரியான தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் இருக்கிறது. தொழில் வியாபார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சியில கூட அதீத லாபம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய தொழில் வியாபார ரீதியான பணிகளில் அதீத கவனம் செலுத்துங்க. நிச்சயம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கு என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் அனைத்தும் மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை ரீதியான பணிகளில் மனநிறைவு கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்குங்க. இதுவரை தடையாக இருந்த அனைத்து காரியங்களும் விலகி இருக்கிறது. கலைத்துறை ரீதியாக விருதுகள் பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய புகழ் உயர்வதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவிற்கு மாறுதலையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகியிருக்கு என்பதை குரு பயிற்சியானது உறுதிப்படுத்துதுங்க. அரசியல் துறையில் இதுவரை உங்களுக்கு தடையாக இருந்த அனைத்து காரியங்களும் விலகி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றியையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே அற்புதமான வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையில் மிகப்பெரிய அளவிற்கு மாறுதலும் முன்னேற்றமும் கிடைக்குங்க. சிம்மராசிக்காரர்கள் சொந்த நிலத்தில் விவசாயம் செய்யக்கூடிய யோகம், பண்ணை வீடு அமைத்தல், புதிதாக வீடு, வீட்டு மனை மற்றும் நிலம் போன்றவை வாங்குவதற்கான யோகம் நிரம்பியிருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. உங்களுடைய விளைபொருட்களும் விளைச்சலும் அமோகமாக இருப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக உருவாகி இருக்கிறது. மேலும் கால்நடை வளர்ப்பு போன்ற பணிகளில் ஈடுபடக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பயிற்சியின் காரணமாக உருவாகி இருக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு பகவான்ங்க. அவர் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு கிடைத்திருக்குங்க. குழந்தை பாக்கியம், திருமணம் உட்பட அனைத்துமே உங்களுக்கு மன நிறைவை அள்ளித்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது குடும்ப சூழ்நிலையில நீடித்து வந்த பல்வேறு விதமான குழப்பமான விஷயங்கள் அனைத்தும் மறைந்து தெளிவு கிடைத்து மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. மற்றும் வேலை தொழில் ரீதியாக பல்வேறு சிரமங்களை சந்தித்து வந்த பெண்மணிகளுக்கும் அந்த சிரமங்கள் அனைத்தும் மறைந்து உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் குரு பகவான். எனவே இந்த குரு பயிற்சி சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான மாறுதலையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த குரு பயிற்சியை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான குரு பயிற்சியாக மாற்றிக்கொள்வதற்கு சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். அப்படி செய்யும் போது அதீத நன்மை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.